ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா புசு புசுன்னு கிறிஸ்பியாக டேஸ்டியாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இந்த மிக்சிங் பவுலில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துருக்கேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடலை மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். இது கூடவே தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் போல் காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு போல் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம மாவை நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு பஜ்ஜி மாவோட கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றினோன்னா நல்லா ரிப்பன் மாதிரி விழுகணும். அதுதான் வந்து பர்ஃபெக்டான மாவோட பதம். அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. ஸோ ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கட்டிகள் எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு வாழைக்காயை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இதில் ஒரே ஒரு வாழைக்காயில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக தோலை ரிமூவ் பண்ணிவிடுங்க. கடைகளில் வாங்கும்போது வந்து தோலோடு தான் செய்வாங்க. பட் சில சின்ன குழந்தைங்களுக்கு அந்த தோலோடு சாப்பிடும்போது அது ஒத்துக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி லைட்டாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒன் சைடு நம்ம ஆயில் தேவையான அளவு ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஆயிலை ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம மாவில் டிப் பண்ணி தேய்ச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப நெருக்கமாகவும் சேர்த்துற வேண்டாம், ரொம்ப கேப் விட்டு சேர்க்க வேண்டாம். ஒரு ஏழு எட்டு பீஸ் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் எல்லாமே ஒரே தடவையாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிலை நீங்கள் நிறைய சேர்த்துட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு வாழைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாவு தான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். ஒரு வாழைக்காயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிளேட் ஃபுல்லாக ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நிறையவே வந்து நமக்கு பஜ்ஜி ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், நம்ம கலர் பவுடர் எதுவுமே சேர்க்கல, ஆனால் நல்ல கலர் உங்களுக்கு வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அது வெந்து அந்த ஆயிலோட பபுள்ஸ் எல்லாம் அடங்குற வரைக்கும் நீங்கள் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுங்க. உங்களுக்கு நல்லா சூப்பராக பொசு பொசுன்னு நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு நல்லாவே சூப்பராக ரெடியாகி வந்துடும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லாயிருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துடலாம். இதுக்கு சைடாக சின்னதாக ஒரு தக்காளி சட்னி இல்லை மல்லி சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறையவே இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.